Hello friends, welcome to Jeniba Cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு கோவக்காய் பொரியல் கேரளா டேஸ்ட்டில் எவ்வளோ அருமையாக செய்கிறது, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து இப்போ அப்படியே நீள நீளமாக ரொம்ப தடிமனாக இல்லாமல் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போ ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப பழமாக இருந்தால் மட்டும் எடுக்க வேண்டாம். ஆனால் ஓரளவுக்கு வந்து இது பழுத்துரும். ஒரு நாள் ரெண்டு நாளையிலேயே வந்து இது பழுத்துரும். ரொம்ப சிவப்பு கலரில் பழமாக இருந்தால் மட்டும் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த காயை சேர்த்துடலாம். இதில் வந்து வேறு ஒன்றுமே இப்போதைக்கு வந்து சேர்க்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம இந்த காயை மட்டும் இந்த எண்ணெயில் அப்படியே சூடு பண்ணி லைட்டாக இதில் இருக்கிற அந்த பிசு பிசு தன்மை போகிற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போவே வந்து இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ் மட்டும் ரொம்ப தும்மு தும்முன்னு வைக்காமல் குறைச்சி வச்சுட்டு இப்படி நல்லா அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயிலேயே லைட்டாக அப்படியே விரவி விட்டுறலாம். இதில் இருக்கிற அந்த ஈரப்பசை போயிடும். அப்படின்னா இதில் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு பசை மாதிரி இருக்கும், அந்த கரை வந்து போயிடும். இதை வந்து இப்படி நல்லா விரவி இந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு விரவிட்டு அப்புறம் எடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு காய் வந்து உலர்ந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நல்லா எண்ணெய் சூடானதும் அதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 3 வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
எப்பவும் போல் இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருவோம். இந்த பொரியல் வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்காதீங்க. காரத்துக்கு வந்து நம்ம எப்பவும் போல் இந்த வத்தல் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து நமக்கு வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இந்த காயை வந்து இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு காயை வந்து நல்லா கிளறி விட்டுருவோம். ஸ்டவ் மட்டும் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்க வேண்டாம், காய் கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து ஸ்டவ் மட்டும் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ இது வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இது கூட வந்து இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் காயில் வந்து உப்பு பிடிக்கும். இது கூட வந்து இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு வட்டம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சிருவீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். ஸ்டவ் வந்து லோவிலே இருக்கட்டும். இதை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு காயை வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். இது கிளறினதுக்கப்புறமா இந்த எண்ணெய் காயிலிருந்து பிரிஞ்சு, அது பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோலேயே நல்லா தெரியும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வந்துடும். இந்த வெங்காயம் இந்த காயில் ஒட்டாமல் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் துருவல் மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது கூட வேறு எதுவும் சேர்க்கலை. இப்போ வந்து தேங்காயை சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். மொத்தத்திலே ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். 10 நிமிஷத்தில் வந்து இந்த காய் பொரியல் சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். இது கூட வந்து மிளகு சேர்க்கணும்னு நினச்சா மிளகு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். காரத்துக்கு வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்க்குறத விட இன்னும் மிளகு தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி எடுத்துடலாம். சூப்பராக இப்போ வந்து கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.